வெரி யங் ஏஜில் வந்து பிரேம்ஜி வந்து பயங்கரமான தலைவர் ஃபேன். கமல் சார் வீட்டுக்கு நம்ம அப்பா சின்ன வயசில் கூப்பிட்டு போனாங்க. பிரேம் கிட்ட வந்து கேட்டார், சார் அப்போ உனக்கு நான் யார் தெரியுதா? கடைசி வரைக்கும் தெரிஞ்ச மாதிரி சொல்லிக்கல.
வெங்கட் பிரபு அவர்கள் சித்ரா லட்சுமணன் அவர்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு பேட்டியில் ரொம்ப ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. அதாவது இப்படிலாம் கூட சூப்பர் ஸ்டாருடைய வெறியர்கள் வந்து இருப்பாங்களா அப்படின்னு நம்ம வந்து யோசிக்கிற அளவுக்கு இது அமைஞ்சிருக்கு. அதாவது வெங்கட் பிரபு அவர்களுடைய தம்பி பிரேம்ஜி அமரன் அவர்கள் சின்ன வயசுலேருந்தே அவர் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுடைய ஒரு வெறித்தனமான ஒரு ரசிகர். ஒரு தடவை kamalhassan அவர்களுடைய வீட்டுக்கு கங்கை அமரன் அவர்கள் ரெண்டு பேரையும் கூட்டு போயிருக்காங்க, பிரேம்ஜி அமரன் அவர்களையும் வெங்கட் பிரபு அவர்களையும். அதாவது வெங்கட் பிரபு அவர்களுக்குமே சூப்பர் ஸ்டார் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் சின்ன வயசில். ஆனால் பிரேம்ஜி அமரன் அவர்கள், அதாவது தன்னுடைய தம்பி சூப்பர் ஸ்டாருடைய ஃபேனாக இருக்கிறதுனால அவரை வெறுப்பேற்றுறதுக்காகவே அவர் வந்து kamalhassan அவர்களுடைய ஃபேனாக இருந்திருக்கார் அந்த காலகட்டத்தில். அப்போது பிரேம்ஜி அமரன் அவர்களும் வெங்கட் பிரபு அவர்களும் kamalhassan அவர்களுடைய வீட்டுக்கு போகிறாங்க. அப்போது kamalhassan அவர்கள் பிரேம்ஜி அமரன் அவர்கள்ட்ட வந்து கேட்குறாரு, நான் யார் தெரியுமா அப்படின்னு. அவர் தான் kamalhassanனு தெரிஞ்சுமே கூட கடைசி வரைக்கும் அதை வந்து பிரேம்ஜி அமரன் அவர்கள் வந்து தெரிஞ்ச மாதிரியே காமிச்சுக்கலையாம். இதை தான் வெங்கட் பிரபு அவர்கள் இந்த பேட்டியில் வந்து சொல்கிறாரு. kamalhassan அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, வேணும்னே பிரேம்ஜி அமரனை வெறுப்பேற்றுறதுக்காக வெங்கட் பிரபுவை மட்டும் சுற்றி காமிக்கிறது வீட்டை அவருக்கு மட்டும், அதுமாதிரி அவர் வச்சிருந்த கேரவனுக்குள்ளே அவரை மட்டும் கூட்டு போய் காமிக்கிறது, இப்படி எல்லாத்தையும் அவருக்கு மட்டுமே காமிச்சிருக்காரு. ஆனால் அவர் அவ்வளவு வெறுப்பேத்தியுமே கூட kamalhassan Premji Amaran ஒத்துக்கலை, இவர் தான் kamalhassan அப்படின்னு தெரிஞ்ச மாதிரி அவர் வந்து எங்கேயுமே காமிச்சுக்கல. அந்த அளவுக்கு ஒரு டைஹார்ட் ஃபேனாக பிரேம்ஜி அமரன் வந்து இருந்திருக்காரு சூப்பர் ஸ்டாருக்கு. அதுக்கப்புறம் நான் வந்து திரைத்துறைக்கு வந்ததுக்கு பிறகு, நடிக்க ஆரம்பித்ததுக்கு பிறகு 2000வது வருஷத்துலேருந்து நானும் என்னுடைய சிக்னேச்சரும் தலைவர் ஃபேன் அப்படிங்கிறது தான், நானும் தலைவருடைய ஃபேனாக வந்து ஆயிட்டேன் அப்படின்னு வெங்கட் பிரபு அவர்கள் இந்த பேட்டியில் சொல்லியிருக்காரு. அப்போ பாருங்கள், பிரேம்ஜி அமரன் எப்பேற்பட்ட ஒரு தலைவர் ரசிகராக, ஒரு வெறியராக வந்து இருந்திருக்காரு அப்படிங்கிறத நம்ம இதிலிருந்து புரிஞ்சுக்கலாம். ஒரு டைஹார்ட் ஃபேன் அப்படிங்கிறவனுக்குள்ளே இருக்கக்கூடிய குணங்கள் அது எல்லாமே பிரேம்ஜி அமரனுக்கு வந்து இருந்திருக்கு. ஒரு சூப்பர் ஸ்டாருடைய டைஹார்ட் ஃபேனுக்கு இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ் எல்லாம் இன்னும் சொல்லப்போனால் அது வந்து அதிகமாகவே இருந்திருக்குன்னு தான் சொல்லணும். ரொம்ப அந்த வகையில் கேட்கும் போதே நமக்கு ரொம்ப சிலிர்ப்பாக இருக்குது. ஏன்னா kamalhassan வந்து அவர் கேட்கும் போதே நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லணும்னா அதுக்கு எவ்வளோ பெரிய ஒரு கட்ஸ் வேணும். ஒரு வெறித்தனமான ரஜினி ரசிகனால் மட்டும்தான் அந்த வார்த்தையை சொல்ல முடியும். அதை சொல்லி தான் வந்து kamalhassan அவர்களுக்கே ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காரு பிரேம்ஜி அமரன். இதை வந்து அவர் சொல்லி கேட்கும்போது நமக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு விஷயமா அது வந்து தெரிந்தது பார்க்கும்போது. அவங்களோட பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ. நீங்கள் பிரேம்ஜி அமரனுடைய எந்த ஒரு ஃபேன் பாய்ஸத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸை சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.